மரணத்திற்கு பிறகு உங்களுக்கு காத்திருப்பது அமைதி அல்ல, மாறாக உங்கள் வாழ்விலேயே மிகவும் ஆபத்தான பயணம் என்று நான் சொன்னால் என்ன நினைப்பீர்கள்? கற்பனை செய்து பாருங்கள். உங்கள் ஆன்மா அரக்கர்களால் பாதுகாக்கப்படும் 12 வாயில்களை கடக்க வேண்டும். ஒரு பிரபஞ்ச பாம்புடன் போராட வேண்டும். கடைசியாக உங்கள் இதயம் தராசு தட்டில் வைக்கப்படும் இறுதித் தேர்வில் வெற்றி பெற வேண்டும். தவறிழைத்தால் உங்கள் இருப்பு என்றென்றும் அழிக்கப்படும். இது ஏதோ ஒரு திகில் படத்தின் கதை போல் இருக்கிறதா? இல்லை, இவை பண்டைய எகிப்தியர்களின் நம்பிக்கைகள். இன்று நாம் அவர்களுடைய மறு உலகத்தின் மையமான டுவாட்டிற்குள் டுவாட் பயணிக்கப் போகிறோம். மரணம் நிகழ்ந்த நொடியிலிருந்து சொர்க்க வாயில் வரை எகிப்திய ஆன்மாவின் முழு பாதையையும் நான் உங்களுக்கு விளக்குகிறேன். பார்வோன்களின் பொன் முகமூடிகளுக்குப் பின்னாலும் இறந்தோர் புத்தகத்தின் புக் ஆஃப் the dead மர்மமான சித்திர எழுத்துக்களுக்குப் பின்னாலும் உண்மையில் என்ன மறைந்துள்ளது என்பதையும் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். தயாராகுங்கள். மரணத்திற்கு பிந்தைய வாழ்வைப் பற்றிய உங்கள் புரிதலை இந்த பயணம் நிச்சயமாக மாற்றியமைக்கும். நாம் டுவாட்டின் இருளினுள் நுழைவதற்கு முன்பு அடிப்படை விஷயங்களை புரிந்து கொள்வோம். எகிப்தியர்களைப் பொறுத்தவரை மரணம் என்பது முடிவல்ல. அது கவனமான தயாரிப்பு தேவைப்படும் ஒரு நிலை மாற்றம் மட்டுமே. மனிதன் பல ஆன்மீக அம்சங்களைக் கொண்டவன் என்று அவர்கள் நம்பினார்கள். அவற்றில் முக்கியமானவை உடல், அதாவது கத், காத் மற்றும் இரண்டு ஆத்மாக்கள் கா, கா மற்றும் பா, பே. கா என்பது மனிதனின் உயிர் சக்தி, அவனுடைய இரட்டை உருவம். மரணத்திற்குப் பிறகு இது கல்லறையிலேயே தங்கி சமர்ப்பிக்கப்படும் படையல்களால் உணவளிக்கப்பட்டது. பா என்பது ஒருவரின் ஆளுமை, குணம் மற்றும் அவரை தனித்துவமாக்கிய அனைத்தும் ஆகும். மனிதத் தலையுடன் கூடிய பறவையாக சித்தரிக்கப்படும் இந்த பாதான் மறு உலகத்தின் ஆபத்தான பயணத்தை மேற்கொண்டது. இந்த பயணத்தின் நோக்கம் காவுடன் மீண்டும் இணைவதுதான். இதன் மூலம் அக் அக் எனும் அறிவொளி பெற்ற நிரந்தரமான ஆவியாக அது மாறும். இந்த பா வழி தவறிவிடாமலும் அனைத்து ஆபத்துகளையும் கடந்து செல்லவும் அதற்கு கையேடு ஒன்று இருந்தது. அதுதான் புகழ்பெற்ற இறந்தோர் புத்தகம். வசதி படைத்த ஒவ்வொரு எகிப்தியரின் கல்லறையிலும் வைக்கப்படும் இந்த மந்திரங்கள் மற்றும் வரைபடங்களின் தொகுப்பு அவர்களுக்கு வழிகாட்டியது. மரணம் நிகழும் அந்த கணத்திலேயே ஒரு மகத்தான பயணம் ஆரம்பமாகிறது. உயிரிழந்தவரின் சடலத்தை மம்மிப்படுத்துவதற்காகத் பாதுகாப்பதற்காகத் தயார் செய்யும் வேளையில் எகிப்திய பூசாரிகள் மிக முக்கியமான ஒரு சடங்கை நடத்துவார்கள். அதுதான் வாய் மற்றும் கண்களை திறக்கும் சடங்கு, opening of the mouth and eyes. மறு உலகில் அதற்கு பார்க்கும், பேசும், கேட்கும் திறனை மீண்டும் அளிக்க வேண்டும் என்பதற்காக அவர்கள் சிறப்பு கருவிகளைக் கொண்டு அந்த மம்மியின் வாய், கண், காது ஆகியவற்றை சடங்கு ரீதியாகத் தொடுவார்கள். இது வெறும் பிரியாவிடை அல்ல, மாறாக உடலின் மாயாஜால சக்திகளை செயல்படுத்தும் செயல்முறையாகும். இந்தச் சடங்கு இல்லாமல் போனால் ஆன்மா நிரந்தரமாக பார்வையற்றதாகவும் ஊமையாகவும் ஆகிவிடும் என்றும், இதனால் அது தேவையான மந்திரங்களை கூறவோ தன்னை பாதுகாத்துக் கொள்ளவோ முடியாமல் போகும் என்றும் எகிப்தியர்கள் நம்பினார்கள். கல்லறை என்பது வெறும் புதைகுழி அல்ல. அது கா KA என்ற ஆன்மாவிற்கான நிரந்தர வீடு, மேலும் பா BA என்ற ஆன்மாவுக்கான பயணத்தைத் தொடங்குவதற்கான ஒரு ஏவுதளமாகவும் செயல்பட்டது. கல்லறையின் சுவர்களில் மறு உலக வாழ்க்கையின் காட்சிகள் மற்றும் இறந்தவர்களின் புத்தகத்தில் புக் ஆஃப் the dead உள்ள மந்திரங்கள் வரையப்பட்டிருந்தன. மேலும் உணவு, தளபாடங்கள், ஃபர்னிச்சர் முதல் உஷப்தி பொம்மைகளாக வடிவமைக்கப்பட்ட ஊழியர்கள் வரை ஓர் ஆன்மாவிற்கு தேவையான அத்தனை பொருட்களும் கல்லறையில் நிரப்பப்பட்டிருந்தன. மாபெரும் சாகசத்திற்கான அனைத்து ஏற்பாடுகளும் தயாராக இருந்தன. சடங்குகள் நிறைவேறியதும் பா என்னும் ஆன்மா ஒரு பறவையைப் போல கல்லறையை விட்டு வெளியேறி மேற்கு திசையை நோக்கிப் பறக்கிறது. அங்கேதான் சூரியன் ஒவ்வொரு மாலையும் மறைந்து தன் இரவு பயணத்தை ஆரம்பிக்கிறது. அந்த இடத்தில்தான் டூவாட் எனப்படும் உலகத்திற்கான நுழைவாயில் உள்ளது. நாம் ஒன்று புரிந்து கொள்ள வேண்டும். டூவாட் என்பது நரகம் அல்ல. இது மிகவும் சிக்கலான பல அடுக்குகளைக் கொண்ட ஒரு மறு உலகம், ஆஃப்டர் லைஃப் ரெல்ம். இது உயிருள்ளவர்களின் உலகின் ஒரு கண்ணாடி பிரதிபலிப்பாக இருந்தாலும் ஆபத்துகளாலும் மாய சக்தியாலும் நிரம்பியுள்ளது. கிறிஸ்தவ நம்பிக்கையில் கூறப்படுவது போல இங்கு பாவிகளுக்கு நிரந்தரமான வேதனைகள் கிடையாது. இங்கு மிக மோசமாக நடப்பது என்னவென்றால் அது முழுமையாக அழிக்கப்படுதல் அல்லது நித்திய மறதிதான். டூவாட் என்பது சோதனைகளுக்கான ஒரு சாம்ராஜ்யம். இதன் நிலப்பரப்புகள் தீப்பிழம்பான எரிகள் முதல் கடக்க முடியாத பாலைவனங்கள் வரை மாறிக்கொண்டே இருக்கும். இங்கு கடவுளர்கள் மட்டுமின்றி பயங்கரமான அரக்கர்களும் வாழ்கிறார்கள். இங்கே உயிர் பிழைக்க ஒருவர் நீதியான வாழ்க்கையை வாழ்ந்தால் மட்டும் போதாது. அறிவும் தந்திரமும் மிக முக்கியமாக ஒரு சரியான வழிகாட்டியும் தேவைப்பட்டது. அந்த வழிகாட்டிதான் மரணமடைந்தவர்களின் புத்தகம், புக் ஆஃப் the dead. இது இந்த பயணத்திற்கு குவெஸ்ட் ஒரு வரைபடமாகவும் வெற்றி சூத்திரங்களின் தொகுப்பாகவும் செயல்பட்டது. துவாத் மறு உலகின் நுழைவாயிலில் எகிப்தியர்களின் மிகவும் பரிச்சயமான கடவுள்களில் ஒருவரான நரித் தலை கொண்ட அனுபிஸ்தான் ஆத்மாவை முதலில் வரவேற்கிறார். பொதுவான நம்பிக்கை போல அவர் ஒருபோதும் தீய சக்தியாக இருக்கவில்லை. மாறாக இறந்த ஆத்மாவிற்கு முதல் உதவியாளராகவும் வழிகாட்டியாகவும் செயல்படுபவர் அனுபிஸ்தான். அவர் சடலங்களை பதப்படுத்தும் கடவுள், மயானங்களின் காவலர். அது மட்டுமல்லாமல் மறு உலகின் ஆரம்ப பாதைகளில் மிகவும் குழப்பமான இடங்களை கடந்து செல்ல ஆத்மாவின் கையை பிடித்து அழைத்துச் செல்பவரும் இவரே. அவருடைய நரி தலைக்கு ஒரு காரணம் உண்டு. பாலைவனத்தின் விளிம்பில் உள்ள கல்லறைகளைச் சுற்றி நரிகள் அடிக்கடி திரிந்தன. எனவே இறந்தவர்களின் அமைதியை பாதுகாக்கும் காவலர்களாக எகிப்தியர்கள் அவற்றை அடையாளம் கண்டனர். ஆத்மா பயணத்திற்கு தயாராக உள்ளதா என்பதை உறுதி செய்து மகா நீதிமன்றத்தை நோக்கி அதனை அழைத்துச் செல்லும் கடமை அனுபிசுக்கு இருந்தது. அவர் ஒரு பாதுகாவலராகச் செயல்பட்டு சிறிய தீய ஆவிகளை விரட்டி சரியான பாதையைக் காட்டினார். அனுபிசைச் சந்திப்பது என்பது இறுதிச் சடங்குகள் சரியாக நடந்திருப்பதற்கும் கடவுளர்கள் இறந்தவர்களை தங்கள் சாம்ராஜ்யத்தில் ஏற்றுக்கொண்டதற்கும் முதல் அறிகுறியாக இருந்தது. அதன் பிறகு பா ஆன்மாவானது மாபெரும் சூரியக் கடவுளான ராவின் தெய்வீக பரிவாரத்துடன் இணைகிறது. ஒவ்வொரு இரவும் ரா தன் சூரிய படகு மண்டஜெட்டில் ஏறி துவாத் எனப்படும் பாதாள உலகிற்குச் சென்று அங்குள்ள நிலத்தடி நைல் நதியில் பயணித்து மறுநாள் காலையில் கிழக்கில் மீண்டும் பிறக்கிறார். இந்த பிரயாணம் 12 மணி நேரமாக பிரிக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு மணி நேரமும் துவாத்தின் ஒரு புதிய பகுதி, புதிய வாயில்கள் மற்றும் புதிய சவால்களை குறிக்கிறது. இறந்தவரின் ஆன்மா இந்த படகில் உள்ள பயணிகளில் ஒருவராக மாறுகிறது. அதன் கடமை வெறும் பார்வையாளராக இருப்பது மட்டுமல்ல, ராவுக்கு தீவிரமாக உதவுவதும் தான். அது மந்திரங்களை உச்சரிக்க வேண்டும், பயங்கரமான அரக்கர்களை விரட்ட வேண்டும், மேலும் மாத் எனப்படும் தெய்வீக ஒழுங்கை நிலைநிறுத்த வேண்டும். இது ஒரு சாதாரண பயணம் அல்ல, இது ஒரு புனிதமான அதிமுக்கிய பணி. ரா துவாத் வழியாக வெற்றிகரமாக பயணிப்பது உயிர் வாழும் முழு உலகிற்கும் ஒரு புதிய நாளின் உதயம் கிடைப்பதை உறுதி செய்தது. எனவே ஒவ்வொரு இறந்த ஆன்மாவும் ஒளிக்கும் இருளுக்கும் இடையேயான இந்த அண்டப் போரில் பங்கேற்பவராக மாறியது. அத்துடன் அதன் செயல்பாடுகளைப் பொறுத்தே பிரபஞ்சத்தின் விதியும் நிர்ணயிக்கப்பட்டது. இரவின் முதல் சாமம், முதல் வாயில். இதற்கு நடுக்கத்தின் தலைவி என்று பெயரிடப்பட்டது. துவாத் டூவாட் எனும் பாதாள உலகத்தின் 12 வாயில்களையும் பயங்கரமான காவலாளிகள் பாதுகாத்துக் கொண்டிருந்தனர். இவர்கள் கத்திகள் ஏந்திய பாம்புகளாக, முதலை தலை கொண்ட பூதங்களாக அல்லது நெருப்பால் நெய்யப்பட்ட உடலைக் கொண்ட உருவங்களாகக் கூட இருக்கலாம். உள்ளே செல்ல வெறுமனே கெஞ்சுவது போதாது. இறந்தவர்தான் ஞானமுள்ளவர் அல்லது அறிவாளி என்பதை நிரூபிக்க வேண்டும். அவர் அந்த வாசலின் இரகசியப் பெயரையும் காவலாளியின் பெயரையும் வாயிற் காப்பாளரின் பெயரையும் வரிசையாக கூற வேண்டும். இந்த விவரங்கள் அனைத்தும் இறந்தவர்களின் நூலில், the Book of the Dead, பதிவு செய்யப்பட்டிருந்தன. இது அறிவுக்கும் மந்திர சக்திக்கும் உள்ள முதல் பரீட்சையாகும். ஒருவேளை அந்த ஆத்மாவால் பதிலளிக்க முடியவில்லை என்றால் காவலாளிகள் அதை அனுமதிக்க மாட்டார்கள். அந்த ஆத்மா இருளில் அலைந்து திரிய வேண்டியிருக்கும். சிறிய பூதங்களால் சிதைக்கப்படும் அபாயமும் அதற்குண்டு. அத்தீ பத்தி முதல் வாயிலைக் கடந்துவிட்டால் அந்த இறந்தவர் சூரியக் கடவுளான ராவுடன் பயணத்தை தொடரத் தகுதியானவர் என்று பொருள். ராவின் படகு மேலும் ஆழமாக பாதாள உலகத்தின் அடர்ந்த இருளுக்குள் மூழ்கிச் சென்றது. இரண்டாம் மற்றும் மூன்றாம் வாயில்களை நெருங்க நெருங்க சோதனைகள் மேலும் மேலும் கடுமையாகின. துவாத்தின் நிலப்பரப்பு முன்னெப்போதையும் விட மிகவும் அச்சுறுத்தக்கூடியதாகவும் பகைமை நிறைந்ததாகவும் மாறியது. அங்கே ஆத்மாக்கள் நெருப்புக் குளங்கள், கொதிக்கும் பானைகள் மற்றும் அமில ஆறுகளைக் கண்டன. இவற்றில் தொடர்ந்து முன்னேற முடியாமல் போனவர்கள் சொல்லொணாத் துயரங்களை அனுபவித்தனர். இவர்கள் வெறும் பாவிகள் மட்டுமல்ல, மாறாக அறியாதவர்கள், மறுமை வாழ்வுக்காக தங்களை ஆயத்தம் செய்து கொள்ளாதவர்களாவர். ராவின் படகின் பாதையை தீயை உமிழும் ராட்சத பாம்புகள் தடுத்தன. இறந்தவர் காவலாளிகளின் பெயர்களை அறிவது மட்டுமல்லாமல் இந்த அசுரர்களின் தாக்குதல்களை முறியடிக்க சக்தி வாய்ந்த மந்திரங்களை உச்சரிக்கவும் வேண்டியிருந்தது. உதாரணமாக, இறந்தோரின் நூல், புக் ஆஃப் the dead என்ற நூலில் உள்ள 33ஆம் மந்திரம் பாம்புகளுக்கு எதிராக பயன்படுத்தப்பட்டது. அது ஓ ரா ரெக் பாம்பே, நெருங்காதே, கெப் மற்றும் ஷூ உனக்கு எதிராக நிற்கிறார்கள் என்று கூறியது. ஒவ்வொரு வார்த்தைக்கும் சக்தி இருந்தது. உச்சரிப்பில் ஏற்படும் ஒரு சிறிய பிழை கூட மரணத்தை விளைவிக்கக்கூடியதாக இருந்தது. அந்த பயணம் உண்மையில் உயிர் பிழைப்பதற்கான ஒரு கடுமையான போராக மாறியது. இந்த இருண்ட பாதாள உலகத்தில் ஆத்மாக்கள் சந்திக்காத வினோதங்களே இல்லை. குழப்பத்தில் உருவான நூற்றுக்கணக்கான அசுரர்கள் இந்த துவாத் உலகத்தை நிறைத்திருந்தனர். பாம்புகளைத் தவிர கூர்மையான கம்புகளை வைத்திருந்த குரங்குப் பேய்கள் மற்றும் மனித உடலுடன் வண்டுகள் அல்லது முதலைகளின் தலைகளைக் கொண்ட விசித்திர பிராணிகள் என கவனக்குறைவான ஆத்மாக்களுக்காக காத்திருந்தன. மேலும் மார்பில் கண்களும் வாயும் அமைந்திருந்த தலையில்லாத பேய்களும் அங்கே இருந்தன. இவற்றில் மிகவும் பயங்கரமானவன் கழுதைகளை விழுங்குபவன் என்று அழைக்கப்பட்ட ஒரு பேய். அவன் ரா கடவுளின் படகிலிருந்து வழிதவறிய ஆத்மாக்களை வேட்டையாடினான். இந்த சிருஷ்டிகள் யாவும் நிஜ உலகத்தின் அச்சங்கள் மற்றும் ஆபத்துகளின் உருவகங்களே. கொடிய விலங்குகள், நோய்கள், பசி.
இறந்தவர்களின் புஸ்தகம் இந்த அசுரர்களை எதிர்கொள்வதற்கான விரிவான வழிகாட்டுதல்களை வழங்கியது. சில மந்திரங்கள் சக்தி வாய்ந்த கடவுளாக, உதாரணமாக ஒரு பருந்து அல்லது முதலையாக உருமாறி பேய்களை பயமுறுத்த அனுமதித்தன. தேவகிதந்தி. வேறு சில மந்திரங்கள் ஆத்மாவை கண்ணுக்குத் தெரியாதபடி மாற்றின. இது ஒரு உண்மையான மாயப் போராகவே இருந்தது. ஆனால் இந்த அரக்கர்கள் அனைவரும் ராவுக்கும் இந்த உலகின் ஒட்டுமொத்த சமநிலைக்கும் முதன்மையான எதிரிக்கு முன்னால் சாதாரணமாகிவிட்டார்கள். அவன் பெயர் அப்போப் அல்லது அப்பெப். இவன் ஒரு மாபெரும் பாம்பு. ஆதிகாலத்து குழப்பம், இருள் மற்றும் அழிவின் உருவகம். ஒவ்வொரு இரவும் ராவின் படகு பூமிக்கு அடியில் இருக்கும் நைல் நதியில் பயணிக்கும்போது அப்போப் அதை குறுக்கே வழிமறிக்க முயற்சிப்பான். அந்த படகு தரையில் தங்கிவிட வேண்டும் என்பதற்காக அவன் ஆற்றின் தண்ணீரை குடித்து விடுவான். சில சமயங்களில் சூரிய கடவுளை முழுவதுமாக விழுங்கவும் முயற்சிப்பான். சேத் போன்ற பிற கடவுள்கள் மற்றும் இறந்தவர்களின் ஆன்மாக்கள் உட்பட ராவின் அனைத்து துணைக்குழுவினரும் இவனுடன் போரிட்டனர். அவர்கள் அவனை கூர்மையான ஈட்டிகளால் குத்தினார்கள், மந்திரச் சங்கிலிகளால் கட்டிப் போட்டார்கள். மேலும் அவனை பலவீனப்படுத்த மிகத் தீவிரமான மந்திரங்களை உச்சரித்தார்கள். இறந்தவர்களின் ஆன்மாக்கள் கடவுள்களுக்கு துணையாக அப்போப்பை கோபமாக சபித்து கூச்சலிட வேண்டும். இந்த போர் ஒவ்வொரு இரவு பயணத்தின் மிக முக்கியமான உச்சக்கட்டமாக இருந்தது. ஒருவேளை அப்போ வெற்றி பெற்றிருந்தால் சூரியன் ஒருபோதும் உதித்திருக்காது. உலகம் நிரந்தர இருளுக்குள் மூழ்கியிருக்கும். ஆனால் அவனை தோற்கடிப்பது என்பது மறுபிறவி மற்றும் வாழ்வின் தொடர்ச்சியை உறுதி செய்தது. இரவின் 4வது மற்றும் 5வது மணி நேரங்களில் ராவின் படகு மர்மங்கள் நிறைந்த ரோஸ்டாவு பகுதிக்குள் வந்து சேர்ந்தது. இது கிசா பீடபூமியின் பூமிக்கு அடியில் உள்ள வடிவமாகும். மேலும் இது பருந்தின் தலையுடைய மரணத்தின் கடவுளான சோக்கார் அன் ஆட்சிப் பிரதேசம். இங்கு நிலப்பரப்பு வறண்ட, சுழல் நிறைந்த பாலைவனப் பகுதியாக மாறியது. படகு பிரமிடுகளின் உட்புறப் பாதைகள் போலிருந்த ஒடுங்கிய மணல் நிறைந்த தாழ்வாரங்களில் பயணிக்க வேண்டியிருந்தது. இது மர்மங்களும் புதிர்களும் நிறைந்த இடம். இறந்தவர்களின் உலகத்தையும் உயிரோட்டமுள்ள உலகத்தையும் இணைக்கும் ரகசிய பாதைகள் இங்கேயே மறைந்திருப்பதாக நம்பப்பட்டது. ரோஸ்டாவு ஸ்பிங்க்ஸ்களாலும் ஸ்பிங்க்ஸ் மற்றும் நேற்று நாளை ஆகியவற்றின் காவலர்களான இரட்டை சிங்கங்கள் அக்கேர் ஏக்கர் மூலமாகவும் பாதுகாக்கப்பட்டது. இந்த பகுதியை கடந்து செல்ல மந்திர உச்சாடனைகள் மட்டுமல்லாமல் இங்குள்ள ரகசிய வழித்தடங்களையும் அறிந்திருக்க வேண்டியது கட்டாயம். தவறான ஒரு திருப்பம் கூட ஆத்மாவை என்றென்றும் நிரந்தரமாக தங்கிவிடும் ஒரு முட்டுச்சந்துக்குள் கொண்டு சென்று அடைத்துவிடும். இந்த கட்டம்தான் ஆழ்மனதின் மிக ஆழமான மற்றும் மறைக்கப்பட்ட அடுக்குகளுக்குள் பயணிப்பதை குறிக்கும் குறியீடாக அமைந்தது. அது நள்ளிரவு நேரம், அதாவது இரவின் 6வது மணி. ராவின் படகு துவாத்தின் மிக ஆழமான இருண்ட பகுதி, அதன் இதயத்தையே அடைகிறது.
இங்குதான் ஆதி நீர்ப்பரப்புகளில் முதல் அரசரான ஓசைரிஸின் உடல் நிம்மதியாக பள்ளி கொண்டிருந்தது. அவர் தன் சகோதரன் சேத்தால் கொல்லப்பட்டு பின்னர் மறு உலகின் அதிபதியாக உயிர்த்தெழுந்தவர். இத்தருணத்தில் ராவின் ஆத்மா ஓசைரிஸின் ஆத்மாவுடன் சின்ன ரீதியாக இணைகிறது. இது மரணம் மற்றும் மறுபிறப்பு இரண்டும் ஒன்றிணைந்த ஒரு ஆழமான ஆன்மீக ஐக்கியத்தின் தருணம். உயிரை கொடுக்கும் சூரிய கடவுள் நித்தியத்தை ஆட்சி செய்யும் இறந்தவர்களின் கடவுளை சந்திக்கும் நேரம் இது. இறந்தவர்களின் ஆத்மாக்களுக்கு இது அவர்களுடைய பயணத்தின் புனிதமான தருணங்களில் ஒன்றாகும். ஏனெனில் அவர்கள் இங்குதான் புத்துயிரின் மூலத்தைக் கண்டு தாங்களும் உயிர்த்தெழுவோம் என்ற நம்பிக்கையை பெற்றார்கள். இந்த முழுமையான அமைதியிலும் இருளிலும் தான் பயணத்தின் இரண்டாம் பாதியை கடப்பதற்கான சக்தி திரட்டப்பட்டது. இந்த பாதையே விடியலையும் இறுதி தீர்ப்பையும் நோக்கி இட்டுச் செல்கிறது. மிக ஆழமான இருளில் கூட உயிரின் ஒரு தீப்பொறி இருக்கிறது என்பதை இந்த தருணம் உணர்த்தியது. ஏழாவது மற்றும் எட்டாவது வாசல்களை கடந்து ஆத்மா தன் பயணத்தை தொடரும்போது அது முற்றிலும் புதிய வகையான சவால்களை எதிர்கொள்ள நேரிட்டது. இப்போது அதன் மாய சக்தி மட்டுமல்ல, அறிவாற்றலும் சோதிக்கப்பட்டது. வாயிற்காவலர்களும் அந்த உள்ளூர் தெய்வங்களும் இறந்தவரிடம் புராணம் மற்றும் இறையியல் தொடர்பான மிகவும் சிக்கலான கேள்விகளையும் புதிர்களையும் கேட்டனர். உதாரணமாக, தாயில்லாமல் பிறப்பது எது அல்லது அதிக கண்களிருந்தும் பார்க்க முடியாதது எது என்று அவர்கள் கேட்கலாம். இந்த சரியான பதில்கள் அனைத்தும் புனித நூல்களில் மறைந்திருந்தன. இந்த ஆத்மா வெறும் சடங்குகளையும் மந்திரங்களையும் மனப்பாடம் செய்யவில்லை என்பதையும், மாறாக தெய்வீக ஒழுங்கு மற்றும் பிரபஞ்ச அமைப்பின் உண்மையை முழுமையாக புரிந்து கொண்டுள்ளது என்பதையும் நிரூபிக்க வேண்டியிருந்தது. இது ஞானத்திற்கான ஒரு பரீட்சையாக இருந்தது. இதில் தோல்வியடைவது அந்த ஆத்மா ஒசிரிஸின் நீதி கூடத்தை நெருங்கத் தகுதியற்றது என்பதை குறித்தது. இந்த சோதனைகள் எகிப்தியர்களுக்கு அறிவு எந்த அளவிற்கு முக்கியமானது என்பதை வலியுறுத்தின. ஞானம் என்பது நீதியை விட எந்த வகையிலும் குறைவானதாக மதிக்கப்படவில்லை. ஏனெனில் ஞானமுள்ளவர்களால் மட்டுமே பிரபஞ்சத்தின் விதிகளை புரிந்து கொண்டு அதன்படி நடக்க முடியும். இரவின் 9ஆம் மற்றும் 10ஆம் மணி நேரத்தின் போது ரா கடவுளின் நாவாய் தண்டனை பகுதிகளை கடந்து சென்றது. அங்கே இறந்தவரின் ஆன்மா சோதனைகளில் தோல்வியடைந்து அல்லது தீர்ப்பில் தண்டிக்கப்பட்டவர்களின் பயங்கரமான முடிவைக் கண்டது. அவர்கள் ராவின் எதிரிகள் அல்லது சபிக்கப்பட்டவர்கள் என்று அழைக்கப்பட்டனர். அரக்கர்கள் அவர்களை துண்டு துண்டாக கிழித்து நெருப்புக் குழிகளில் வீசினர் அல்லது தலைகீழாக நடக்கச் செய்தனர். முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னவென்றால், இது நிரந்தரமான நரகம் அல்ல.
துவாத்தில் விதிக்கப்பட்ட தண்டனை முடிவானது. அது ஆன்மாவின் முழுமையான அழிவு, இரண்டாம் மரணம். இதற்குப் பின் எதுவும் இல்லை. பாவம் செய்தவர்களின் உடல்கள் எரிக்கப்பட்டன, அவர்களின் நிழல்கள் முற்றிலுமாக கலைந்து போயின. இந்த துன்பத்தின் காட்சி இறந்த ஆன்மாவிற்கு ஒரு கடைசி எச்சரிக்கையாக அமைந்தது. சவால்கள் எவ்வளவு பெரியவை என்பதை இது உணர்த்தி, இறுதி மற்றும் மிகவும் கடினமான சோதனைகளுக்கு முன் முழு பலத்தையும் திரட்டத் தூண்டியது. இயாலுவின் களங்களை அடைவதற்கான ஆன்மாவின் உறுதியை கூட்டுவதற்காக வடிவமைக்கப்பட்ட ஓர் அதிர்ச்சி சிகிச்சை இது. 11வது வாயில். பதற்றம் உச்சத்தை எட்டுகிறது. ராவின் படகு துவாத்திலிருந்து வெளியேறும் வழியை நெருங்குகிறது. இந்த நேரத்தில் சோதனைகளும் மிகக் கடுமையாகின்றன. இங்கு காவலாளிகள் அறிவை விட ஆன்மாவின் மன தூய்மையையே அதிகம் சோதித்தனர். இறந்தவரை செல்வத்தாலும் அதிகாரத்தாலும் தூண்டி அவரது நேர்மையைச் சோதிக்க அவர்கள் மாயைகளை உருவாக்கினர். அந்த ஆன்மா முழுமையான தன்னடக்கம் மற்றும் மாத்தின் மா ஆத் கொள்கைகளான உண்மை, ஒழுங்கு, நீதியுடன் கூடிய விசுவாசத்தை வெளிப்படுத்த வேண்டியிருந்தது. அதே வேளையில் உயிர்களின் உலகத்திற்குள் சூரியன் நுழையாதவாறு தடுப்பதற்காக அப்போபிஸ் எனும் பாம்புடன் இறுதிப் போர் இங்கே நடந்தது. ரா அந்த கொடிய மிருகத்தை வெல்ல உதவுவதற்காக இறந்தவர் தமது அனைத்து மந்திர சக்தியையும் அத்துடன் தமது மன உறுதியையும் பயன்படுத்த வேண்டியிருந்தது. இந்த கணம் மாபெரும் நீதிமன்றத்திற்கு முன்னான இறுதி ஒத்திகையாக கருதப்பட்டது. பூலோக பயங்கள் மற்றும் ஆசைகளின் கடைசி எச்சங்களிலிருந்து ஆன்மா சுத்திகரிக்கப்பட்டு மகத்தான ஒசைரிஸ் முன் நிற்பதற்கு தயாராகியது. 12வது வாசல், இரவின் கடைசி பொழுது. அந்த வாசலுக்கு ரா தெய்வத்தின் பேரழகை காட்டுவது என்று பெயரிடப்பட்டது. அதன் வழியே சென்று படகு துவாத்தின் டூஆட் இருளிலிருந்து வெளியேறி கிழக்கு வானில் எழுவதற்கு தயாரானது. அதிகாலை சூரியனான வண்டின் உருவத்தில் இருக்கும் கெப்ரி கடவுளாக அது தோன்ற இருந்தது. உயிருள்ள உலகிற்கு பொழுது புலர்ந்தது. இறந்த ஆத்மாவிற்கோ அது ஆபத்தான படகு பயணத்தின் முடிவாக இருந்தது. ஆனால் சோதனைகளின் முடிவல்ல. அது தரையிறங்கி இரண்டு சத்தியங்களின் மண்டபத்தை, ஹால் ஆஃப் டூ ட்ரூத்ஸ் நோக்கிச் சென்றது. அங்கேதான் மறுமையின் மிக முக்கியமான தருணமான ஓசிரிஸின் ஓசைரிஸ் தீர்ப்பு காத்திருந்தது. 12 வாசல்களைக் கடந்து பயங்கரமான மிருகங்களுடன் சண்டையிட்டு தனது ஞானத்தை நிரூபித்த பிறகு அந்த ஆத்மா முடிவில்லாத வாழ்வுக்குத்தான் தகுதியானது என்று மாபெரும் ஆண்டவர் முன் நிரூபிக்க உரிமை பெற்றது. அந்த இடம் ஆவலாலும் பயபக்தியாலும் நிரம்பியிருந்தது. இறுதியில் இறுதித் தேர்வு காத்திருந்தது.
இதோ ஆன்மா இரு உண்மைகளின் மண்டபத்தை, அதாவது மாத் மண்டபத்தை அடைகிறது. அது மிக பிரமாண்டமான கம்பீரமான இடம். அதன் மறுமுனையில் வெண்ணிற சவ அடக்க ஆடைகளை அணிந்து அரச அதிகாரச் சின்னங்களை கைகளில் ஏந்தியபடி ஒசிரிஸ் அரியணையில் அமர்ந்திருக்கிறார். அவரது தோல் பச்சை நிறத்தில் உள்ளது. அது மறுபிறப்பின் நிறத்தை குறிக்கிறது. அவருக்கு இருபுறமும் 42 42 நீதிபதி தெய்வங்கள் அமர்ந்திருக்கிறார்கள். ஒவ்வொருவரும் ஒரு குறிப்பிட்ட பாவத்திற்கு பொறுப்பானவர்கள். மண்டபத்தின் மையத்தில் பிரம்மாண்டமான தங்கத் தராசு வைக்கப்பட்டுள்ளது. அங்கே உள்ள சூழல் புனிதமான அதே நேரத்தில் பதற்றம் நிறைந்ததாகவும் இருக்கிறது. இறந்தவரின் ஆன்மா அனுபிசால் வழிநடத்தப்பட்டு அரியணையை நெருங்கி கீழே விழுந்து வணங்குகிறது. இப்போது அது தன் வாழ்நாளில் மிகவும் முக்கியமான உரையை நிகழ்த்த வேண்டும். அதுதான் மறுப்பின் வாக்குமூலம். இது மன்னிப்புக்கான மன்றாட்டல்ல, மாறாக தான் குற்றமற்றவர் என்ற உறுதியான பிரகடனம். இந்த ஆன்மா தனது வாழ்க்கை மாத்தின் மாட் கொள்கைகளுக்கு ஏற்ப அமைந்திருந்தது என்பதை நிரூபிக்க வேண்டும். மாத் என்றால் உலகளாவிய நல்லிணக்கமும் நீதியும் ஆகும். பண்டைய எகிப்தியர்களின் தனித்துவமான ஒழுக்க நெறிமுறை, மாரல் கோட், இந்த மறுப்புரை வாக்குமூலமே கன்ஃபெஷன் ஆஃப் டினையல் ஆகும். இறந்தவரின் ஆன்மா 42 கடவுள்களின் முன்னால் நின்று ஒவ்வொரு கடவுளுக்கும் உரிய பாவத்தை தான் செய்யவில்லை என்று பெயர் சொல்லி உறுதியளிக்க வேண்டும். நான் கொலை செய்யவில்லை, நான் திருடவில்லை, நான் பொய் சொல்லவில்லை, நான் சோம்பேறியாக இருக்கவில்லை, நான் ஆற்றின் நீரை கெடுக்கவில்லை, நான் ஒட்டுக் கேட்கவில்லை, நான் குரலை உயர்த்தவில்லை போன்ற கூற்றுக்கள் அங்கே இடம்பெற்றன. இந்த 42 மறுப்புரைகளின் பட்டியல் கொடிய குற்றங்கள் முதல் அன்றாட வாழ்வில் செய்யும் சிறிய தவறுகள் வரை மனித வாழ்வின் அனைத்து துறைகளையும் உள்ளடக்கியிருந்தது. இங்கே சுவாரஸ்யமான விஷயம் என்னவென்றால், ஆன்மா நான் நல்லவனாக இருந்தேன் என்று பொதுவாய் சொல்லாமல் குறிப்பிட்ட கெட்ட செயல்களை மறுத்ததுதான். துதி. இது எகிப்தியர்களுக்கு நீதி என்பது விதிகளைத் தவறாமல் கடைப்பிடிப்பதிலும் உலக சமநிலையைப் பேணுவதிலும் தான் இருந்தது என்பதை காட்டுகிறது. இந்த வாக்குமூலத்தில் சொல்லப்படும் ஒவ்வொரு வார்த்தையும் உண்மையாயிருக்க வேண்டும். ஏனென்றால் அடுத்து வரவிருக்கும் சோதனை எந்த ஒரு பொய்யையும் எளிதாக அம்பலப்படுத்திவிடும். பாவ மன்னிப்பு முடிந்தவுடன் உண்மையான தருணம் வந்து சேரும். அதுதான் சைக்கோஸ்டாச்சிஸ், அதாவது இதயத்தை எடைபோடுதல். எகிப்தியர்களின் நம்பிக்கைப்படி இதயம்தான் அறிவு, மனசாட்சி மற்றும் நினைவகத்தின் இருப்பிடம். கடவுள் அனுபிஸ் இறந்தவரின் அந்த இதயத்தை எடுத்து தராசின் ஒரு தட்டில் வைப்பார்.
மறுதட்டில் அவர் சத்தியம் மற்றும் நீதியின் கடவுளான மாட்டின் அடையாளமான மிக இலகுவான நெருப்புக்கோழி இறகை வைப்பார். இபிஸ் பறவையின் தலையுடன் கூடிய ஞானக் கடவுளான தோத் முடிவை பாப்ரஸ் சுவடியில் எழுதத் தயாராக அருகில் நிற்பார். இந்தச் சடங்கு முழுவதும் ஒசிரிஸ் மற்றும் 42 நீதிபதிகளின் முன்னிலையில் நடந்தது. அந்த அறையில் நிலவிய அமைதி மிகவும் ஆழமானது. இனி எல்லாமே இந்த கணத்தைப் பொறுத்ததுதான். பாவங்கள், பொய்கள் மற்றும் தீய சிந்தனைகளால் பாரமடைந்த இதயம் இறகை விட அதிகமான எடையைக் காட்டினால் அது தோல்விதான். மாறாக இதயம் இறகுக்கு சமமாகவோ அல்லது அதைவிட இலகுவாகவோ இருந்தால் அது நீதியான வாழ்க்கைக்குச் சான்று. இறுதியாக தராசு அசைவற்று நின்றது. ஒருவேளை இதயம் இறகை விட கனமாக இருந்தால் அந்த தண்டனை உடனடியாகவும் நிரந்தரமானதாகவும் இருக்கும். அந்த தராசுக்கு அருகிலேயே ஆன்மாக்களை விழுங்கும் மிருகம் என்று பொருள்படும் அம்மித், அம்முத் எனப்படும் ஒரு பயங்கரமான பூதம் எப்போதும் அமர்ந்திருக்கும். அதற்கு முதலையின் தலை, சிங்கத்தின் முன்பகுதி உடல் மற்றும் நீர் யானையின் பின்பகுதி என மூன்று உருவங்கள் இருந்தன. இந்த மூன்றும் தான் எகிப்தியர்கள் மிகவும் அஞ்சிய ஆபத்தான விலங்குகள். தராசு இறந்தவரின் நீதிக்கு எதிராகச் சாய்ந்த அடுத்த நொடியே அம்மித் பாய்ந்து சென்று அந்த பாவமான இதயத்தை விழுங்கிவிடும். இந்த செயல்பாடு என்பது நரக வேதனையை விடவும் மிக மோசமானது. அதாவது அந்த நபரின் முழுமையான நிரந்தரமான அழிவை குறிக்கும். ஆன்மா என்பது முற்றிலும் கரைந்து சூனியத்தில் கலந்து போய் இருப்பு அற்றுப்போகும். இதுதான் இரண்டாவது மரணம். எகிப்தியர்கள் எதைக் காட்டிலும் அதிகம் அஞ்சிய நிலை. திருந்த வாய்ப்பில்லை, மறுபிறவியும் இல்லை. அவ்வளவுதான். ஒரு வெறும் முடிவு, ஒரு வெற்றிடம். ஆனால் இதயம் சோதனையில் வெற்றி பெற்றால் இரு உண்மைகளின் மண்டபம், ஹால் ஆஃப் டூ ட்ரூத்ஸ், ஒரு மகிழ்ச்சியான தீர்ப்பை ஒலிக்கும். ஓசிரிஸ் அந்த ஆத்மாவை மா ஹெரு, மா கேரு, அதாவது உண்மையான குரல் கொண்டவர் அல்லது குற்றமற்றவர் என்று பிரகடனப்படுத்துவார். ஓசிரிஸின் மகனான ஹோரஸ் கடவுள் அந்த பாக்கியமான ஆத்மாவை கைப்பிடித்து தன் தந்தையின் அரியணைக்கு அழைத்துச் செல்வார். இப்போது அந்த ஆத்மாவுக்காக யாழு வயல்களுக்கு அல்லது நாணல் வயல்களுக்குள் நுழையும் வாயில்கள் திறந்தன. இதுதான் எகிப்தியர்களின் சுவர்க்கம். ஆனால் அது சும்மா இருந்து காலத்தைக் கழிக்கும் ஒரு சோம்பேறித்தனமான இடம் அல்ல. இந்த யாழு வயல்கள் நைல் நதிப் பள்ளத்தாக்கின் ஒரு இலட்சியமயமாக்கப்பட்ட என்றென்றும் செழிப்பு நிறைந்த வடிவமாக பார்க்கப்பட்டது. இங்கு வறட்சியோ பஞ்சமோ ஒருபோதும் கிடையாது. அறுவடை எப்போதுமே அபரிமிதமாக இருக்கும். கால்வாய்களில் நீர் நிரம்பி வழியும்.
விடுதலை அடைந்த அந்த ஆத்மாவுக்குச் சொந்தமாக ஒரு நிலப்பகுதி ஒதுக்கப்படும். அதை கட்டாயம் சாகுபடி செய்ய வேண்டியிருந்தது. ஆனால் அந்த ஆத்மாக்கள் சிரமப்படத் தேவையில்லை. ஏனென்றால் அங்குதான் அந்த உஷப்தி பணியாளர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் உயிர் பெற்று எழுந்து அனைத்து வேலைகளையும் செய்து முடிப்பார்கள். அந்த ஆத்மாவோ நித்திய ஆனந்தத்தை அனுபவித்து கடவுள்களையும் தன் மூதாதையர்களையும் சந்தித்து அமைதியுடனும் வளத்துடனும் எப்போதும் வாழலாம். இந்த நம்ப முடியாத பயணம் இப்படித்தான் அமைந்தது. பண்டைய எகிப்தியர்களின் மறு உலகம் என்பது சொர்க்கம் மற்றும் நரகத்தின் சலனமற்ற ஒரு காட்சி மட்டுமல்ல, இது ஆபத்துகள் மற்றும் மாயாஜாலங்கள் நிறைந்த ஒரு சாகசப் பயணம். இதில் அவர்களின் இருப்பே பந்தயத்தில் இருந்தது. மம்மியின் கழுத்தில் உள்ள தாயத்து முதல் மரித்தோரின் புத்தகம் புக் ஆஃப் the dead வரை ஒவ்வொரு நுணுக்கமான விஷயத்திற்கும் அபரிமிதமான முக்கியத்துவம் இருந்தது. எகிப்தியர்கள் மறுவாழ்வை வெறுமனே நம்பவில்லை. தப்பிப் பிழைப்பதற்கான ஒரு விரிவான வழிகாட்டியையே அவர்கள் உருவாக்கினர். இது மாத் மஹாத் இன் கொள்கைகளான ஒழுங்கு, அறிவு மற்றும் நீதியை அவர்கள் எவ்வளவு ஆழமாக மதித்தனர் என்பதை காட்டுகிறது. சூரியன் மறைந்து மீண்டும் எழுவது போலவும், நைல் நதி நிரம்பி வற்றுவது போலவும் மனிதனும் மரணத்தை ஏற்று நித்திய வாழ்வை பெற முடியும் என்ற நிரந்தர சுழற்சியின் கருத்தால் அவர்களின் உலகம் நிரம்பியிருந்தது. எங்களுடன் இந்த பயணத்தில் வந்ததற்கு மிக்க நன்றி. இந்த ஆய்வு உங்களுக்கு பிடித்திருந்தால் நிச்சயமாக லைக் செய்யுங்கள், சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் அந்த பெல் பட்டனையும் அழுத்துங்கள். இப்போது உங்களுக்கான ஒரு கேள்வி. இன்று மாத்தின் தராசில் உங்கள் இதயம் எடை போடப்பட்டால் அது ஒரு இறகை விட இலகுவாக இருக்குமா? உங்கள் எண்ணங்களை கமெண்டில் எழுதுங்கள்.